ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியலுங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போலி ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து விஜய் வந்து வேணும், விஜய் வந்து உடனே வந்து இங்கே வந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுந்து புரண்டு அப்படியே வந்து ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து உடனே கதிரேசன் வந்து என்ன பண்ணுவார், என் மகன் வந்து ஏன் இப்படி வந்து பண்ணுறா, என் மகளை வந்து நான் வந்து இப்படி வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனுக்கு வந்து உடனே வந்து மனிதாபிமானம் வந்து வந்துடுது. என் பிள்ளைய வந்து இப்படி வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு மாப்பிள்ளை வந்து வேறு அங்கேயே வந்து இருக்கார். இவரு இவ வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கா, என்ன இது வந்து நமக்கு வந்து ஒரே தர்ம சங்கடத்துக்கு வந்து ஆளாகிட்டோமா, இல்லை வந்து என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து என்னன்னாலே வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், அவர் எல்லாருமே வந்து ஒரே இடத்துல வாச்சு வந்து இருக்கணும். அப்படி இல்லையா நீ வந்து அங்கே இரு, இவர் வந்து இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளே வந்து என்ன வந்து உண்டாயிடுது, விஜய்க்கு வந்து என்ன எல்லாமே வந்து தெரியுது, யார் கூட வந்து இருக்கணும், என்ன வந்து பண்ணணும் என்னன்றது எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து புரிய வருது. ஆனால் விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து மல்லிக்கிட்டேருந்து வந்து பிரித்து வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து பண்ணுற வேலை இருக்கே, எப்பா அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கையில் வந்து மாட்டிக்கிட்டா, மல்லியோட கையில் வந்து மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. மல்லி கையில் வந்து மல்லிக்கிட்டே வந்து நீ வந்து டபுள் கேம் வந்து ஆடுறியா, ரேணுகா சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டபுள் கேம் ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வந்து பயங்கர ஒரு இஷ்யூவாக வந்து போயிட்டுருக்கு போல். சரி ஓகே, அது இல்லாமல் அந்த வாட்டர் can போட வந்து பையனை வந்து பிடிச்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே வந்து லாக் பண்ணி எப்படியோ வந்து உண்மையை வந்து வாங்கினாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து வாங்கியிருக்கணும், வாங்கியிருந்தாங்கன்னா வந்து எல்லா உண்மையும் வந்து வெளியே வந்திருக்கும். அவன் வந்து கிரேட் எஸ்கேப் வந்து பண்ணிட்டான். சரி ஓகே, அவன் கிரேட் எஸ்கேப் ஆனாலேயும் வந்து ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எங்கிட்டயே வந்து அவள் வந்து டபுள் கேம் வந்து ஆடுறாள், அந்த டபுள் கேம் வந்து எப்படி வந்து ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. அவங்க வந்து யோசிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிம்பிளாக தான் வந்து இருக்கும். அதுவே வந்து வில்லன் சைட்லேருந்து வந்து யோசிச்சு பாருங்களேன், எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து யோசிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து யோசிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுபாக்கூர் மாதிரி வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டிக்கிட்டு இல்லை நான் வந்து பண்ணது வந்து தப்பு தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆக்டிங்கை வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அழுந்து அப்படியே வந்து அந்த பொம்மையை வந்து போட்டு கீழே வந்து புரண்டு அடி அடின்னு வந்து அடித்து எனக்கு வந்து விஜய் வந்து இப்போவே வந்து வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரகலை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. உடனே கதிரேசன் இருந்துட்டு ஃபோன் பண்ணி, மாப்பிள்ளை இங்கே வந்து பாருங்க மாப்பிள்ளை, ரேணுகா வந்து நீங்கள் வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிகிட்ருக்கா, என்னால் வந்து தாங்க முடியல, நீங்கள் இல்லாமல் வந்து சாப்பிட மாட்டேன்றா, அதுக்கப்புறம் தூங்க மாட்டேன்றா, எதுவுமே வந்து பண்ண மாட்டேன்றா, நீங்கள் முதல்ல வந்து கிளம்பி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் இருந்துட்டு க விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாரு. சரி ஓகே, ஃபோன் பண்ணவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து இந்த நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து செம்ம கோவம் வந்து வந்துடுதுங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஜயும் மல்லியும் வந்து பயங்கரமாக வந்து ரொமான்ஸாக வந்து போயிட்டுருக்கு. ஒரு ரொமான்டிக் மூட்லேயே வந்து இருக்காங்க. வீட்டை வந்து ஒரு பக்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுத பெருசாக வந்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ரொமான்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த ரொமான்ஸ் எல்லாம் வந்து கெடுக்கணும், அவங்க இருக்கிற சந்தோஷத்தை வந்து கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் வந்து ஃபோன் பண்ணிட்டாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த சுடருமே வந்து பக்காவாக வந்து பிளானை வந்து போட்டு அப்படியே வந்து பயங்கரமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா. சரி ஓகே, கதிரேசன் வந்து ஃபோன் பண்ணவும் உடனே வந்து என்னங்க ஏதோ வந்து ஃபோன் வந்து வருதே அப்படின்னு சொல்லிட்டு எந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்து இருக்கும்போது அதுக்கப்புறம் ஃபோன் வந்து வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவன் இந்த நேரத்தில் வந்து சும்மா வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கு, யாராக இருந்தாலும் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அவருடைய வேலையை வந்து பார்த்துட்ருக்காரு. ஆனால் ஏதோ வந்து இல்லை பரவாயில்ல விடுங்க, அது யார் வந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பார்க்க வந்து சொல்லி சொல்கிறாங்க. மல்லி பார்த்தா வந்து உனக்கு தான் வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, சரி பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயுமே வந்து பார்த்துட்டாரு. பார்த்ததும் உடனே வந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து மாப்பிள்ளை நீங்கள் வந்து இல்லாமல் வந்து இந்த புள்ள வந்து சாப்பிடவும் மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது, எதுவுமே வந்து பண்ண மாட்டேங்குது, எங்களும் வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது, நீங்கள் கொஞ்சம் வாங்க மாப்பிள்ளை, இவ்வளோ கொஞ்சம் வந்து சாப்பிட வச்சுட்டு வந்து கூட வந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து இவங்க வந்து ஒரு ரூல்ஸ் வந்து போடுறாங்க. என்னடா இது வந்து தொல்லையாக போச்சு, இப்போல்லாம் வந்து அவள் வந்து குழந்த மாதிரி வந்து பண்ணல, வேணும்னே வந்து பண்ணுற மாதிரி இருக்குது மல்லி எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஏதோ வந்து தொல்லையாக போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து வச்சுட்டு தூக்கி வந்து போட்டுட்டு உடனே வந்து கிளம்பி வந்து போகிறாரு. என்ன ரேணுகா உனக்கு பிரச்சனை, என்ன ஆச்சு, எதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்க, நீ வந்து குழந்தைத்தனமாக வந்து பண்ணுறன்ற பேரில் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிகிட்ருக்க, நீ வந்து ஒழுங்காக வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து ஒழுங்காக வந்து பண்ணு, அங்கே வந்து அவங்கள வந்து அடிக்கிற, இவங்கள வந்து கடிக்கிற, இங்கே வந்தால் நான் வேணும் நான் வேணும்னு சொல்லிட்டு வந்து அடம் பிடிக்கிற, என்ன உன் பிரச்சனை, அங்கே கூப்பிட்டு போயிட்டு விட்டாலே வந்து அவங்க கூட வந்து ஒற்றுமையாக வந்து இருக்கிறதில்ல, நீ சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத, எரிச்சல் கிளப்பிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இன்னும் வந்து சாப்பிடல, வா வந்து உனக்கு வந்து நான் வந்து சாப்பாடு வந்து ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடு வந்து ஊட்டிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாருங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வார்த்தையை வந்து கேட்டதுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆகிடுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.